அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தைக்கு விருந்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தொன்பதாம் தேதி ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இப்போது ஒரு சிறு நடைப்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது உங்களோட எண்ணத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை ஏற்பட்டபடியினால் இந்த காணொலி பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். முக்கியமாக முதியவர்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் இறுதி காலத்தில் வீடுகளில் முடங்கி கிடக்காமல் முடிந்தவரை உடற்பயிற்சி செய்ய பழகிக்கொள்ளுங்கள். அந்த வகையில் கடந்த வாரம் ஒரு காணொலி போட்டிருந்தேன். உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் அவசியம். உடற்பயிற்சிக்கு நீங்கள் கடுமையான உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடுமையான உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. நடைப்பயிற்சி செய்தாலே போதும். அதே போல் மனப்பயிற்சி, ஏதாவது ஒன்றை வாசியுங்கள் தினமும். இந்த ரெண்டும் செய்தாலே உங்களுக்கு ஒரு சிறந்த வைத்தியமாக அமையும், ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை கூறிக்கொண்டு, சரி, இன்று என்னத்தை பற்றி கதைக்கலாம் என்ற ஒரு சிந்தனை கமைய நான் சிந்தித்த போது ஒரு வைத்தியரை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. காரணம், அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். பொதுவாக ஒரு குறுகிய காலத்தில் பலராலும் அறியப்பட்டு இன்று பாராளுமன்றத்துக்கு சென்று இப்போது ஐரோப்பாவில் பல நாடுகளில் சுற்றி திரிகின்றார் என்று அறிந்தோம். அவர் ஆரம்ப காலத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அந்த ஊழல்களை வெளிக்காட்டிய போது மக்கள் கிளர்ந்தெழுந்து அவருக்கு ஆதரவாக எத்தனை விடயங்களை செய்து அவரை ஒரு தலைமை பொறுப்புக்காக வரும்படி மக்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து அவரை வரவேற்று அவரை தேர்தலிலும் வெல்ல வைத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். எனவே அவர் ஆரம்பத்தில் சொன்ன விடயங்களை மக்கள் நம்பினார்கள், வரவேற்றார்கள். அவருக்காக மக்கள் தினம் எம்ஜிஆரை போல அல்லது எங்களுடைய தேசிய தலைமை போல மக்கள் அவரையும் ஒரு எதிர்காலத்தில் நல்ல விடயங்களை செய்வார் என்று நம்பி பல பாடல்களை எல்லாம் பாடி தள்ளினார்கள். அந்த பாடல்கள் மூலம் ஒரு எழுச்சியை பெற்று அவருக்கு தேர்தலிலும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார்கள். பாராளுமன்றத்துக்கு சென்றார். அந்த பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய அந்த உரைகளை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு எழுச்சியாக ஒரு துணிவுள்ளவர் என்றுதான் எல்லோரும் நம்பினார்கள். அவர் அன்று பேசியதற்கும் இன்று பேசிக்கொண்டு திரிவதற்கும் பல முரண்பாடுகள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு வைத்தியராக இருப்பவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் எப்படி மக்கள் முன் தோன்ற வேண்டும், எப்படி வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை இருந்தாலும், மக்களை எதிரியாக இருந்தாலும் அவர்களை புண்படுத்தாமல் பக்குவமாக பேசுவதுதான் ஒரு தலைமைக்கு அழகென்று பலரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்று போன்றவர்கள் இன்று அவரை திட்டி தீர்ப்பதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு படித்தவர், ஒரு வைத்தியர், எங்கள் இனத்தில் பிறந்தவர், அவரை மற்றவர்கள் தூற்றி பேசும்போது உண்மையில் மிகவும் கவலையாகத்தான் இருக்கிறது. எனவே இது மக்களை மக்கள் மேல் குறை சொல்வதா அல்லது அவர் மேல் குறை சொல்வதா என்பது என்னை பொறுத்த மட்டில் எதையும் சொல்ல முடியாத நிலைமையில் இருந்தாலும் நடை நடக்கும் நிலைமைகளை வைத்துக்கொண்டு இந்த வைத்தியருக்கு நாங்கள் பலர் அறிவுரை கூட சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர் அவரை பை பைத்தியம் என்று பலர் சொன்னாலும் அவரை பைத்தியம் என்று சொல்வதற்கு இல்லை. அவர் உண்மையில் வைத்தியத்துறையில் படித்த ஒரு அறிவாளிதான். ஆனால் அவர் அவருக்குள் ஒரு பலவீனம் இருக்குது. தன்னை பற்றி யாராவது குறியாக சொன்னாலோ பேசினாலோ அதுக்கு உடன உடனடியாக எதிர்வினையாற்றி அவர்கள் பேசியதற்கு பல மடங்கு பல மடங்கு தனது வார்த்தைகளை ஒரு தரமற்று பாவித்து அவர்களை திட்டுவதும் அவர்களை பேசுவதும் மீண்டும் அதற்கு எதிர்வினையாக பேசியவர்களோ அல்லது மற்றவர்களோ வினையாற்றுவதுமாக இப்போது இந்த நிலைமைகள் போய்கொண்டிருப்பதை பார்க்கும்போது மிகவும் கவலையாக உள்ளது. எனவே தமிழினத்துக்கு அவ்வப்போது பல தலைமைகள் வந்து அவர்களை வழிநடத்த முயன்ற போதும் பலர் பல சூழ்ச்சிகளினால் வீழ்த்தப்பட்டார்கள். அந்த சூழ்ச்சிகளுக்கு காரணம் தமிழர்களுக்கு இடையிலுள்ள ஒற்றுமையின்மையும் மற்றும் பல குறைபாடுகளும் தான் காரணம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் இவர் ஒரு வைத்தியர், படித்தவர், கற்றறிந்தவர் என்ற அடிப்படையில் ஒரு தரம் மிக்கவராக இவரை மக்கள் கருதி கொண்டார்கள், இப்போதும் கருதுகிறார்கள். ஆனால் அவர் கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொண்டு திருந்திக் கொண்டு எதிரியானாலும் தன்னை யார் எப்படி திட்டினாலும் அவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் மிகவும் பக்குவமாக தனது வார்த்தைகளையும் தனது செயல்பாடுகளையும் மாற்றிக்கொண்டால்தான் அவரை மக்கள் தொடர்ந்து அந்த பாராளுமன்றத்திற்கு வருங்காலத்திலும் போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார்கள். இல்லை என்றால் இது ஒரு கேள்விக்குறியாகவே அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆரம்ப காலத்தில் அந்த வைத்தியரோடு நானும் பதிவுகள் போட்டும்போது அவர் எனக்கும் பதிவுகள் போட்டு பதிந்திருந்தார். ஆனாலும் அவரை நாங்கள் அன்று மிகவும் மதித்து அவரை ஒரு எங்களுக்குரிய வருங்கால தலைமையை பொறுப்பேற்பாரோ என்ற ஒரு கேள்விக்குறியோடு அவரை மற்றவர்கள் போல் நானும் வர வரவேற்றிருந்தேன். இப்போதும் வரவேற்கிறேன். ஆனால் அவருடைய செயற்பாடுகளை மாற்றுவதாக தெரியவில்லை. இப்போது அந்த ஐரோப்பாவில் வந்து அவர் பாவித்த வார்த்தைகள், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மன்னி நன்றி சொல்லுங்க எல்லாம் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள். அதற்கு பலர் கேள்வி கேட்டபோது அவர் சொல்லும் வா பதில் என்னவென்றால், உங்களுக்கு அது குத்தினால் அப்போ நீங்களும் அப்படி என்று கேட்கிறார். தான் தன்னை பேசியவர்களுக்கும் தன்னை பாதித்தவர்களுக்கும் தான் அது சொன்னது ஒழிய உங்களோட பேரை சொல்லி கேட்டதோன்னு கேட்கிறார். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொது வழியில் கதைக்க வேண்டிய விஷயங்கள் அல்ல என்பதை இந்த வைத்தியர் உணரவில்லை. இவர் உளவு உளவு உள ரீதியாக சிறிய வயதில் பல விடயங்களில் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த உளவியல் பாதிப்பு தான் இவரை இவ்வாறு பேச வைப்பதாக நான் நினைக்கிறேன். அதற்காக இந்த வைத்தியரை பலர் கூறுகிறார்கள், ஒரு மனநல மனநல வைத்தியரிடம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்று கூட சிலர் கூறியிருந்தார்கள். அப்படி சொல்லும்போது கூட எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அந்த வேதனையில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றால், அப்படி ஒரு வைத்தியரை சொல்லும்போது எங்களுக்கு மிகவும் கவலையாகத்தான் இருக்கிறது. எனவே அவர் ஒரு புத்தி சுவாதீனமானவர் அல்ல, மிகவும் தெளிவோடும் அறிவோடும் தான் இருக்கிறார் என்பது உண்மையில் நாம் அவருடைய செயற்பாடுகளிலிருந்து புரியக்கூடிய இருந்தாலும், அவர் எப்படி தனது இந்த அரசியல் வாழ்க்கை மக்கள் முன் தொடர்ந்து தக்க வைப்பது என்ற தக்க வைப்பது தக்க வைப்பதென்ற நிலப்பாடு அவருக்கு புரியவில்லை. இதை நினைக்கும் போது மிகவும் கவலையாக இருக்கிறது. எனவே எனவே வைத்தியரே, உங்களை நாங்கள் மதிக்கிறோம், பெருமையாக நினைத்தோம். நீங்கள் தொடர்ந்து இப்போ உங்களுக்கு பலர் அறிவுரை சொன்னாலும் நாங்கள் அறிவுரை சொல்லக்கூடிய நிலையில் இல்லாவிட்டாலும் நீங்கள் ஒரு படித்தவர், எதிரியானாலும் எப்படி அந்த எதிரியை கை கொள்ள வேணும், எப்படி அந்த எதிரிக்கும் எதிர்வினையாற்றும் போது பதில்களை பக்குவமாக சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகத்தான் அமையும் என்பதுதான் மக்களின் பார்வையாக இருக்கிறது. ஆனால் அன்றும் அவரை ஆதரிக்கும் மக்களும் அவருக்கு பணம் போடும் மக்களுமாக நிறைய இருப்பதாக அறிகிறோம். இந்த பணமெல்லாம் வீணாகி போகுமா, அல்ல இதன் மூலம் மக்களுக்கு ஏதாவது பிரயோசனம் கிடைக்குமா கிடைக்குமான்றது எதிர்காலத்தில் வைத்தியர் நடக்கும் நடைமுறைகளை பொறுத்துத்தான் இதற்குரிய பதில் கிடைக்கும். ஆனால் இப்போது நிலைமையில் பார்க்கும்போது வைத்தியர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையில் தான் பலர் இன்றும் அவரை ஆதரித்தாலும் எதிர்காலத்தில் இவர் எப்படி செயற்படுவார் என்பதற்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைப்பாடைத்தான் இவருடைய பேச்சுக்கள் காட்டுகிறது. எனவே இவர் ஒரு நிலையான உறுதிப்பாடான ஒருவராக தெரியவில்லை என்பதுதான் மக்களுடைய கணிப்பாக இருக்கிறது. மற்றது ஒரு பண்பட்ட பண்படாத வார்த்தைகளும் பண்படாத செயற்பாடுகளும் இவரை ஒரு மக்கள் தலைவனாக எதிர்காலத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வியும் பிறக்கிறதுனால் அவருடைய அக்கறையிலும் அவரின் மேல் நாங்கள் வைத்திருந்த அன்பு மதிப்பு காரணமாகத்தான் இந்த பதிவை நானும் இங்கே பதிவிடுகிறேன். வைத்தியர், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, உங்களுக்கு படிப்பு திறன் இருக்கிறது, அறிவாற்றல் இருக்கிறது, இவற்றெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டுமானால் உங்களுக்கு அடக்கமும் அமைதியும் பண்பு பக்குவம் மிகவும் முக்கியம். ஒரு பொது வழியில் உங்கள் எதிரியானாலும் பண்பற்ற முறையில் பேசாதீர்கள், அதான் முக்கியம். உங்கள் வார்த்தைகள் ஒருவரை நீங்கள் சுட்டி காட்டும்போது அது பலரை பலரையும் பாதிக்கக்கூடிய விதத்தில் பொதுப்படியாகவே கதைக்கிறீர்கள். இதனால்தான் உங்களுக்கு எதிர்வினைகள் நிறைய இந்த பொது வழியில் வலைத்தளங்களில் மக்கள் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் பலர் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் அதே அளவில் பலர் உங்களுக்கு எதிரான கருத்துக்களையும் போடுவதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இவை உங்கள் மேல் மதிப்பு வைத்திருந்தவர்கள் கூட இன்று உங்களை வெறுத்து பாட்டுகள் எல்லாம் போடுகிறார்கள். ஒரு காலத்தில் உங்களை புகழ்ந்து பாடல்களை ஒலித்தவர்கள் உங்களை வெறுத்து உங்களுக்கு எதிரான பாடல்களை போடும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அந்த பாடல்கள் எவ்வளவு உங்களை தரம் தாழ்த்தி அந்த பாடல்கள் எல்லாம் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் தான். மக்களை குறை சொல்லி பேசுங்கள். மக்கள் எப்போதும் ஒரு நல்லவர், வல்லவர், தங்களை வழி நடத்தக்கூடியவர் ஒருவர் வேணுமென்றுதான் இன்றும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைமை இழந்த பின்பு இன்றும் மக்கள் தேடிக்கொண்டிருப்பது ஒரு நல்ல தலைமை வர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட தலைமை வர வேண்டும் என்று மக்களின் ஆர்வமும் தேடலும் இருக்கும்போது நீங்கள் அந்த சாவகச்சேரியில் செய்த புரட்சி மக்கள் எல்லாம் சிந்திக்க வைத்து உங்களுக்கு ஆதரவாக ஆதரவாக நிற்கச் செய்து உங்களை பாராளுமன்றம் கூட அனுப்பி வைத்தார்கள். அந்த மக்களையே நீங்கள் வசைபாடும் விதமாக வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இது எவ்வளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை தயவு செய்து வைத்தியர் சிந்தித்துக் கொள்ளுங்கள், சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வைத்தியராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து தொடர்ந்து மக்களால் மதிக்கப்பட வேண்டுமென்றால் நிச்சயமாக உங்கள் வார்த்தைகளிலும் நடத்தைகளிலும் மாற்றங்கள் வேணும். இல்லை என்றால் வருங்காலத்தில் உங்களை மக்கள் நிராகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வரும் என்பதை கூறிக்கொண்டு, உங்கள் மேல் அக்கறை உள்ள ஒருவனாக, அக்கறையாக இருந்த ஒரு ஒருவனாக இனிமேல் இப்படியான நிலைமைகள் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். தனி மனிதன் தன் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அவன் தன்னிடமிருந்தான் அதை தொடங்க வேண்டும் என்பதை நாங்கள் கடந்த கால அரசு சில முக்கியமான அரசியல்வாதிகளின் கருத்துக்களிலிருந்து, தத்துவ ஞானிகளின் கருத்துக்களிலிருந்து புரிந்து கொண்ட விஷயங்கள். எனவே தயவு செய்து வைத்தியர், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் பலருள் ஒருவனாக இருந்த நான் தான் இன்று உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உங்களை மக்கள் தூற்றும் போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அந்த வேதனை மத்தியில் தான் இதை கூறுகிறேன். அதுக்காக உங்கள் உங்களில் வெறுப்புணர்வு கொண்டு இதை நான் செய்யவில்லை. ஆனால் மக்களை நீங்கள் சரியான முறையில் அவருடைய மனங்களை கை கொள்ளாவிட்டால் நீங்கள் நிராகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம்தான் வரும். எனவே மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் எஸ்பினா.